அமைச்சரே, என்னது மந்திரிகள்
ஐயா
இப்போதான் ஆஃப் ஆயிடுச்சா? இப்போதான் ஆஃப் ஆயிடுச்சா? ஆஃப் ஆகாது, எப்படி ஆஃப் ஆயிடுச்சு?
எங்களது மந்திரிகள்
ஐயா
வாழ்க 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 என வாழ்த்துகிறேன். ஏய் ஏய்
ஐயா,
ஏன்னா ஆஃப் பண்ணாதான் ஆஃப் ஆகும்.
அமைச்சரே, வருக.
ஏங்க இருக்குதுங்க ஐயா.
அதாவது இது எந்த நாடு?
எந்த நாடு இது?
அவர் ஆஃப் பண்ணிட்டாரா?
இதுதான் மகத தேசம்
ப்ரொடியூசரா?
இது மகட்ட தேசம்,
அதான் ஆஃப் ஆகுது. ஆஃப் ஆகாது, வேறு எதுக்கும் எதுக்கும்.
அல்லது கிரிவல்சாபுரி.
மகதேசம் அல்லது கிரிவசாபரி.
ஆமாம்.
கிரி என்றால்
ஏய், கிரி என்றால் மலைகள், அதனால் இதற்கு கிரிவல்சாபுரி என்று பெயர்.
மலைகளால் சூழப்பட்ட நாடு. சரி.
அப்படி இருக்கிறே எனக்கு முன்னதாக வரக்கூடிய நீ ஏன்டா இவ்வளவு காலதாமதம்?
ஏ ம் ஐயா, நான் வர வேண்டிய ஒரு வஞ்சி, நானும் அவளை கொஞ்சி, எங்க ரெண்டு பேரும் காதல் மிஞ்சி, என்னுடைய செஞ்சு விற்கிது வெள்ளேறி பிஞ்சி, வாங்கின ஒரு அஞ்சு அதியாம்பள்ளியில மஞ்சி.
வஞ்சி கொஞ்சி மிஞ்சி செஞ்சி பிஞ்சி அஞ்சு.
ஆ உடனே வீங்கி போச்சு.
சொல்றா சொல்லு.
வீங்கி போச்சு என் நெஞ்சி.
ஆமா,
அங்கிருந்து ஓடியது உங்களால கெஞ்சி. இதான் கால தாம்பரம்.
ஏனடா கால தாமதம் என்றால் அடுக்குமொழி அடுக்குமொழி வார்த்தைகள், அடுக்குமொழி வார்த்தைகள், அடுக்குமொழி வார்த்தைகள்.
அடித்து விட்டோம் ஐயா.
மடையா போகட்டும். இந்த கிரிவர சாவலை நாட்டு ஆண்டு வரக்கூடிய என்று பெயர் என்ன தெரியும்?
உங்க பயிர், உங்க பெயர், உங்க பெயர்?
என்னது முதல்ல என்ன சொன்னீங்க? அப்படி சொல்றா, வார்த்தையை மாற்றி பேசக்கூடாது.
ஆ ஐயோ ஐயோ ஆ
முதல்ல என்ன சொன்ன? வீரஜராசந்தன் என்ற பெயரோடு இந்த உலகம் புகழ ஆண்டு கொண்டு வருகிறேன்.
வீர ஜெராக்ஸ் சந்தன். ம் ஆஹா.
என்னுடைய நாட்டிலே, என்னுடைய ஆட்சியிலே ராஜ பிரஜைகள் அனைவரும் எப்படி இருக்கின்றார்கள்?
ம் ம் அனைவரும் நல்ல சேவராகும்.
ஆனால் ஏய், என் பிறப்பின் ரகசியம் உனக்கு தெரியுமா?
ஆனால் பிறப்பின் ரகசியமா?
ஆம்.
என்ன ரகசியம்?
உலகத்திலே எத்தனை பேர் பிறந்திருப்பார்கள்?
ஆமா.
என்ன யோனியின் சம்பந்தமாக பிறந்தவர்கள்.
சரி.
ஆனால் ஒண்ணு ஒண்ணு கேட்க போறேன், உனக்கு கோபம் வரக்கூடாது.
என்னது? ஏன் கோபம் வர அளவுக்கு கேட்கக்கூடாது? ஆ ஆ வராது வராது, சொல்லுங்க.
ஏய், நான் கேட்கிற கேள்விக்கு பதில் கோபம் வராதில்ல, கேட்கலாமா?
ம் சொல்லுங்க.
ஏய், உனக்கு எத்தனை அப்பா எத்தனை அம்மா?
ஆ பள்ளியில் முடிச்சுவா.
ஏண்டா ஏய் கோபம் வரக்கூடாதுன்னு தானே சொல்றேன் நான்.
என்ன திமிரா திமிரான்னு கேட்குறான்.
ஏய் ஏண்டா என்னடா ஏண்டா?
நெக்கிலா ஆனமா இல்லை கேட்குறான்.
ஏய் எத்தனை அம்மாடா?
எத்தனை அப்பா இம்ரா மூஞ்சில கை வச்சு சேருவா ஊத்தும்.
ஏய் என்னடா கோபம் வரக்கூடாதுன்னு தானே சொன்னேன்.
வரக்கூடாது. நீ கேட்குற கேள்வி இது மாதிரி கே.
எப்படி?
எத்தனை அம்மா எத்தனை அப்பா? அண்ணா அண்ணா.
ஆமா, அதான் சொல்லு.
ஆ
உனக்கு எத்தனை அப்பா எத்தனை அம்மா?
எனக்கு ஒரே அம்மா ஒரே அப்பா. ம்
எனக்கு எத்தனை தாய் தெரியுமா?
எத்தனை?
மூன்று தாய் ஒரு தந்தை.
ஆனா பணப்பட்டுறா, ஏ பணப்பட்டுறா, என்ன வந்து கேட்குறிய?
யாரா பலப்பட்ட? ஆமா ஆமா.
பயப்படக்கூடாதுன்னு வயிற்ற பணப்பட்டுற கரப்போக்கே நீ தான்.
டேய் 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 டேய், என்னடா வாய் நீளுது?
எப்படி அப்புறம் என்ன நீ என்ன மூணு தாய் ஒரு அப்பானா எப்படி அது?
மூணு தாய் உலகத்தில் யாருக்காவது உண்டா?
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
ஏய்,
மூன்று தாய் எப்படி ஒரு அப்பா எப்படி?
இந்த நாட்டை ஆண்ட மன்னன் பிருகத்திரன் என்று பெயர் அவனுக்கு.
இந்த நாட்டை ஆண்டவன் வீர் தான்.
பிருகத்திரன் பீர் வித்தவன்டா. என்ன பீர் வித்தவன் சொன்னான?
ஆ
பீர் வித்தவனா?
பிருகத்திரன்.
ஓ, ரீகஸ்தன் என் கலையில.
ஆமாம், மரகத மன்னன் மரகத மன்னன் சொல்லணும், அந்த பெயர் கிடையாது.
ஏ ம்
உண்மையான பெயர் பிருகத்திரன் என்று சொல்லக்கூடிய அரசன்.
ஆஹா சரி.
அவனுக்கு இரண்டு மனைவிமார்கள்.
ம் ம் சரி.
வெகுநாளாக குழந்தை கிடையாது. ஈஸ்வரன் நோக்கி தவத்துக்கு சென்றான். போகும் வழியில் சண்டகோச முனிவரை கண்டான்.
ஏ
மாங்க தெய்வீக மாங்கனியை கொண்டு வந்தான்.
கொண்டு வந்து ஏ ம் ம் சண்டை.
மனைவிகளுக்கு கொடுத்தான். ஆனால் பின்னப்படுத்தக்கூடாது. இருவருக்கும் சக்காலத்தி போர் சண்டை, எனக்கு உனக்கு என்ன, இரண்டாக பிறந்து கொடுத்தான்.
ஏ ம் ம்
எப்படி கொடுத்தானோ அதே போல் குழந்தை பிறந்து விட்டது.
இரு பிளவாக. ஆ இப்படியே ஒரு கண்ணு, பாதி மூக்கு, பாதி வாய், ஒரு கை, ஒரு கால், ஒரு தோல்.
எப்படி இரு பிளவுனா எப்படி சொல்லண்டா? ஆமா, இப்படி பிறந்து விட்டது.
ஆ ஆ ஏ ஆ
கை கேட்டது வாய் கேட்டவில்லையே ஆண்டவா அப்படி என்று அங்க ஒரு காவல்காரன் பையன் இருந்தான்.
சரி.
அவன் கையிலே கொடுத்து வீசி விட்டு வர சொன்னான்.
ஏ ம் ஏ
அவன் சென்று என்ன செய்தான் தெரியுமா? நாராசந்திலே வீசி விட்டு வந்து விட்டான்.
இந்த நாட்டை சுற்றி ஓட கூட நாராச்சந்து அதிலே உங்களுக்கு கிடைச்சிட்டான்.
ஆமா ஆமா, அந்த நேரத்திலே நாட்டை காக்கக்கூடிய தேவி காளிகா தேவி, நாட்டை வளர்ந்து சரதேவி நாட்டை வளர்ந்து கொண்டிருந்தார்.
ஏ ஏ ம் ம் சரி. ஆ ஏ ம்
வந்து ஆலயத்துக்கு செல்லும் வழியிலே நரவாடை வீசியது.
ஏ ஆ ஏ கிடந்தது.
பார்த்தால் இரண்டு பிண்டங்கள் கிடந்தது. அடேடி பிரமதேவா, நானே அறையாக இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், இப்படியும் உன் படைப்பா அப்படி என்று தாயானவள் இரண்டு பிண்டங்களையும் கையிலே எடுத்தாள்.
ஏ ம் ஆ ஏ எடுத்து ஏ ஆ என்று புசிக்கும் போது ஏ ஏ ஏ
ஆமாண்டா, எடுத்தவுடன் ஏய் அந்த குழந்தையானது இரண்டு பிளவும் ஒட்டிக்கொண்டு கூவா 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 என்று அழுதது.
அடட. ஆ ஏ
ஏய், பார்த்தால் தாயானவள், அம்மா சாப்பிட முடியுமா?
எப்படி முடியும்?
குழந்தையாயிரத்தி உண்ண முடியுமா?
முடியாது.
ஆனால் ஆக்கப்பட்டு பொருள் அனைத்தும் கொண்டு சென்றாள்.
அரசாங்கத்துக்கு சொந்தம். ம்
ஏய், அந்த மரக மன்னன் பிருகத்தன் இருந்தானே, அன்னவற்றை கொடுத்து வளர்த்து ஆளாக்கி நாட்டுக்கு மன்னனாக்கிறான்.
ம் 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 ஏ மன்னன் ஆக்கிட்டான்.
ஆமாண்டா.
அந்த மன்னன் ஆ ஏ இது வரைக்கும் நாங்கள் எங்கே பார்த்தது கிடையாது.
ஏய், அந்த குழந்தையை நீ பார்த்திருக்கின்றாயா?
நீங்கள் சொல்லி வரீங்க, நான் பார்த்துருக்கேனா?
அந்த குழந்தையை பார்த்தது கிடையாது அல்லவா?
ஆ ம் அது நீங்கள் தானே?
இதோ பார் இப்பொழுது. <laughs>
அரே.
அந்த குழந்தை நான் தான். இப்ப எத்தனை அம்மா எனக்கு தெரியுதா?
ஓ ஓ
என்னை பெற்றவர்கள் இரண்டு தாய்,
அடா அடா அடா. ஆ ஆ ஒரு தாய் ஏ ஏ ஆமா.
எனக்கு உயிர் கொடுத்தது சரதேவி. அப்ப மூணு அம்மா சேர்த்தானே? என்ன போய் என்னவே பலப்பட்டுன்னு சொல்லியா சொல்றியாடா?
ஆடா பீருத்தம் பொல்லியா நீ?
யா ஐயோ ஐயோ எந்த வா. ஏய் பிருகத்திரன்.
ஓ ஆ ஏம்பா பீரு பீருத்தம் புள்ளியா?
ம் ஆனால் டேய் டேய் திரும்பி என்ன சொல்ற?
பா சுரேஷா, ஒரு ரெண்டு வாங்கிக்க.
திரும்ப
காலையில் நம்ம போய் தேட தேவையில்ல.
திரும்பி என்ன சொல்ற?
காலையில் நம்ம தேட தேவையில்ல. ஒரு ரெண்டு ரெண்டு ஆளுக்கு வாங்கி வச்சுங்க.
எங்க இருக்குது?
பீருத்தம் புள்ளியா?
ஏய், இந்த உலகத்திலே அரிதான பிறவி தெய்வீக பிறவி எனக்கு.
கோச்சிக்காது உனக்கு.
ஆ, அதனால் இந்த நாட்டை ஆண்டு கொண்டு வருகிறேன்.
ஆ ஆ ஆ ம்
ஆனால் என் மனதிலே ஒரு எண்ணம்.
உங்க மனசுல ஒரு எண்ணமா?
ஆம், சரஜாதியால் உயிர் பெற்ற இந்த ஜராசந்தன் இந்த மகத தேசத்தை மட்டும் ஆள வேண்டுமா?
என்ன எண்ணம்? ம் ஆ, அப்படி என்று உங்களுக்கு ஒரு
இந்த உலகத்தையே ஒரு கொடியின் கீழ் ஆள வேண்டும் அப்படி என்ற ஆசை எனக்கு.
ஐயோ, அது முடியுமா?
ஏன் முடியாது?
ஏ
ஒரு மனிதனாகப்பட்டவன் ஒரு அதாவது நினைத்தால் கண்டிப்பாக முடியாது எதுவுமே கிடையாது.
எதுவும் கிடையாது.
முயற்சி செய்தால் நடக்கும்.
ஆ ம்
ஆனால் எனக்கு சுலபமாக கிடைக்கப் போகின்றது.
எப்படி?
எப்படி?
ஆ ம்
எனக்கு உயிர் கொடுத்தாலே தாய் அண்ணவனை நான் தேடி துதிக்கப் போகிறேன்.
ம்
அண்ணவனுடைய வரத்தை பெற்றுவிட்டால் இந்த உலகத்துக்கே நான் தான் கடவுள்.
ம் ஆ
அதனால் பூஜைக்கு உண்டான வேலைகளை செய்.
ம்
ஓம் சக்தி தாயே அம்பா கருணை புரிவாய். ஓம் ஜெகதம்பா கருணை புரிவாய்.
அம்பாள் கருணை புரிவார். ஓம் சக்தி அம்பாள் கருணை புரிவார்.
அம்பா கருணை புரிவாய். ஓம் ஜெகதம்பா கருணை புரிவாய்.
சுந்தார ஜெகத்தில் வந்து ஜெகத்தில் அருளை புரி.
இந்த வந்து ஜெகத்துள்ள தருபுரி சம்பவி சாம்பவி சம்பவி சாம்பவி சாமுண்டி கருணை அம்பா கருணை புரிவாய். வா சிறுவன் முன்னே வா, சிறந்த வரம் தா, ஜெயமடைய தா. வா சிறுவன் முன்னே வா, சிறந்த வரம் தா, ஜெயமடைய தா. தேவாதி தேவத்திரு கட்டு திரு துளியே,
தேவாதி தேவத்துதி போற்றும் திருத்தூளி.
தேவாதி தேவத்திரு கட்டு திரு துளியே, பாவவினையகல பாவவினையகல பாலர் தருவானியே அம்பா கருணை புரிவாய்.
அம்பாள் கருணை புரிவார்.
பெருகும் வெண்ணிலா புறம மந்தகா குழலி வெண்புலி அன்னையே உன்னை சீ பெருகும் வெண்ணிலா புறம மந்தகா குழலி வெண்புலி அன்னையே உன்னை நெஞ்சுக்கு மேலே குறைவில்லாத அருள்புரி. நெஞ்சுக்கு மேலே குறைவில்லாத அருள்புரி. செல்வன வடிவேலன் செல்வன வடிவேலன் கதையும் தயாவன் அம்பா கருணை புரிவாய்.
அம்பாள் கருணை புரிவார்.
மகனே
யாரை அம்மா?
சராச்சந்தா, உனக்கு உயிர் கொடுத்தவள் உலகமகா சக்தி சரதேவி உன் கண் முன்னே காட்சியளிக்கின்ற கண் திறந்து பார்.
தாயே ஆதிபரா சக்தியே, அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகியே, அம்மா உன் மைந்தன் வணங்குகின்றேன் தாயே, வணங்குகின்றேன்.
வாழ்க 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 மகனே, வாழ்க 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 வாழ்க.
இந்த எளியவன் நாயினும் கடையவன் வேண்டி துதித்த எனக்கு அருள்கொடுக்க வந்திருக்கும் அம்மா அம்பிகையே ஈஸ்வரியே, நம்மை ஆண்ட வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
அம்பிகையே ஈஸ்வரியே, எம்மை ஆண்ட வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி. ஓம்காரியே வேப்பலக்காரி,
ஓங்காரியே வேப்பிலைக்காரி.
ஓம்காரியே வேப்பலக்காரி, ஒரு முருகையிலே மதுரைக்கும் முத்துமாரி.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி. எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி.
சிவகாமி உடையவளே முத்துமாரி, வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி.
வேலையிலே மனசு வைத்தோம் முத்துமாரி, இப்போ வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி. ஆலமரம் போல் இருக்கும் எங்கள் கூட்டம், ஆதரிக்க
ஆலமரம் போல் இருக்கும் எங்கள் கூட்டம்.
ஆதரிக்க வேண்டும் அடி முத்துமாரி.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்து கோவில் கொண்ட குங்குமக்காரி.
மகனே மகனே சராச்சந்திரா, வாழ்க வாழ்க வாழ்க.
தாயே வணங்குகின்றேன் அம்மா.
என்னை ஆராதித்து பாடுகின்றாய், மனமகிழ்வு இருக்கிறது. இருந்தாலும் உன் முகத்தை பார்க்கும் போது ஏதோ பறிகொடுத்தது போல் காட்சியளிக்கிறது. ஏன் இந்த ஏன் இந்த முகமாற்றம்?
தாயே, முகமாற்றத்துக்கு காரணம் உண்டு தாயே.
என்ன காரணம்?
தங்கள் அருளால் உயிர் பெற்றவன் உங்க பிள்ளை அம்மா.
உண்மைதான். ஆமா,
நான் பெருமையாடும் கீர்த்தியோடும் புகழோடு வாழ வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு உண்டா?
கண்டிப்பாக.
எனக்கு வந்துவிட்டது தாயே.
அப்படியா?
அப்படி பெருமையோடும் கீர்த்தியோடும் வாழ வேண்டும் என்றால் தங்களால் எனக்கு வர வேண்டும்.
வர வேண்டுமா?
ஆம் தாயே.
என்னடா ஆச்சரியமா இருக்கிறது. என்னால் உயிர் பெற்ற மன்னி, என்னுடைய அனுகிரகம் உனக்கு எப்பொழுதும் இருக்கும்.
ஆமாம்
அப்படி இருக்கும்போது ஏன் உனக்கு வரத்தில் திடீரென்று ஒரு ஆசை வந்து விட்டது?
தாயே, உலகத்திலே வரம்தான் பெரியது.
ஓஹோ,
அதனால் வரத்தை பெற வந்திருக்கின்றேன் தாயே.
இந்த தாய் என்ன நம்பவில்லை.
ஆமாமா,
வரம் கொடுத்து விட்டால் கண்டிப்பா வரம் பலிக்கும்.
ஆம் தாயே, ஆம் தாயே.
வரத்தில் நம்பிக்கை வந்து விட்டது. சரி, பரவாயில்லை, என்ன வர வேண்டும்? ம்
நீங்கள் கொடுக்க வரம் உண்மையான வரமாக இருந்தால் நான் வாழ வேண்டும் என்றால் எனக்கு சமாசித்தியை தர வேண்டும்.
அறிவு கெட்டவனே, தெரியுமடா, திட்டம் போட்டு சதி செய்து வரம் கேட்கின்ற அஷ்டமா சித்தி வரம்.
தாயே தாயே, ஆம் தாயே.
வரத்தின் மகிமை தெரிந்து கேட்கிறா, தெரியாமல் கேட்கின்றாயா?
தாயே, அந்த வரம் தான் எனக்கு வேண்டும். நான் வாழ வேண்டும் தாயே.
கொடுக்க முடியாது, முடியாது. இந்த வரம் கொடுக்க இயலாது. இந்த வரத்தை விடுத்து வேறு வரம் கேள் தருகின்றேன்.
இந்த ஜராசந்தன் தங்களால் உயிர் பெற்றவன். நான் முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டேன்.
அதனால்
தாங்கள் வரம் கொடுப்பீர்களா இல்லையா?
கொடுக்க முடியாது.
அப்படி இல்லை என்றால் ஆ
யாரும் பெற முடியாத வரம் இது. இந்த வரத்தின் மகிமை உனக்கு தெரியுமா?
தாயே, அஷ்டமா சித்தியை பெற்றுவிட்டால் நீங்கள் என்னுள் ஐக்கியமாக வேண்டும்.
தெரிகிறதா?
ஆமா,
அப்படி என்றால் வரம் கொடுக்கிற சரதேவி நானே உனக்கு ஐக்கியமாக வேண்டும், அடிமையாக வேண்டும்.
ஆம்,
முப்பத்து முக்கோடி தேவர்கள், மும்மூர்த்திகள், வைகுந்தவாசன் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன், என் கணவர் ஈசன், படைக்கும் பிரம்மதேவன், ஏன் வரம் கொடுக்க போகிற உலக மகாசக்தி நானும் உனக்கு அடிமையாக வேண்டும்.
அடி
அதுதான் அஷ்டமா சித்தி வரத்துடைய மகிமை.
ஆ
அந்த வரத்தை உனக்கு கொடுத்து உனக்கு அடிமையாக முடியுமா?
அடிமை என்று சொல்லாது தாயே, ஐக்கியம்.
வேற என்ன ஐக்கியம்?
நான் வாழணும்.
அப்படியா?
ஆம் தாயே,
நீ வாழை உன்னுள் ஐக்கியமாக வேண்டும். அது மட்டும் என்னடா, என்னை ஐக்கியப்படுத்தி விட்டால் உனக்கு அடிமைதானே?
ஆம் தாயே. ஆ உலகமே எனக்கு அடிமை
இல்லை, கொடுக்க முடியாது.
தாயே. அப்படி கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் கொடுத்த இந்த உயிர் எனக்கு எதற்காக? எப்போது இல்லையோ உங்கள் பாதத்திலே இதோ என் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன்.
கொடுத்தால் வரம் கொடு, இல்லை என்றால் நீ கொடுத்த உயிரை நீயே எடுத்துவிடு என்று சாகம் துணிகின்றாய்.
ஆம் தாயே,
அப்படி என்றால் உன் உயிரை விட நீ கேட்கின்ற வரம் தான் உனக்கு வேண்டும்.
ஆம் தாயே. அம்மா, உன் மாமா அவன் புள்ளம்மா, எனக்கு கொடுமா.
என்னால் உயிர் பெற்றவன் நீ, என்னால் உன் உயிர் போக தேவையில்லை. அதனால் நீ கேட்கின்ற அஷ்டமா சித்தி வரத்தை இப்போதே உனக்கு அருள்பாலிக்கிறேன்.
சபாஷ்!
ஆனால் ஒன்று
தாயே, இங்க இங்க தாமா விஷயமே இருக்குது.
இருக்கு,
ஆனால் என்றால் அர்த்தங்கள் ஆயிரம்
கண்டிப்பாக இந்த வரம் யாரும் பெற முடியாத வரம். அப்படிப்பட்ட வரத்தை நீ பெற்றுவிட்டாய். இந்த வரம் உனக்கு சித்தையாக வேண்டும் என்றால் நீ எனக்கு ஒரு யாகம் ஒன்று செய்ய வேண்டும்.
என்றால் யாகமா? தாயே, மகனானவன் தாய்க்கு யாகம் செய்ய மாட்டான். சொல்லுங்கள் தாயே, காத்து கொண்டு என்ன யாகம்?
நான் கேட்கின்ற யாகம் நரமேத யாகம். எனக்கு நரபலிகள் கொடுக்க வேண்டும்.
நரமேத யாகம் என்றால் மனிதர்கள்.
ஆமா, நரபலிகள்.
தாயே, இப்ப ரொம்ப சுலபம் தாயே.
என்ன
அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு.
அதனால்
ஆமா, இப்ப நிறைய பேர் இருக்கிறாங்க. துண்டு துண்டு சும்மா சும்மா சுத்தி வர்றானுவ. ஒவ்வொருத்தன் பிடிச்சி கொண்டு வந்து உங்களுக்கு வெட்டிடுறேன்.
ஏண்டா என்னுடைய பிள்ளைகளை கொண்டு வந்து எனக்கே பலியிட பார்க்கின்றாயா?
நீங்க தானே கேட்டீங்க நரபலி.
நான் கேட்க வரும் சாதாரண பலி அல்ல, நான் கேட்கின்ற பலிகளே வேறு.
எப்படி வேறு?
அது மொத்தம் நூறு.
நூறு.
எனக்கு நூறு நரபலி கொடுக்க வேண்டும்.
எப்படி தாயே?
சாதாரண பார்த்தா என்னுடைய பிள்ளைகள் இந்த சாதாரண நரபலி கிடையாது.
ம் ஆமா.
ஒவ்வொரு நாட்டையும் ஆளக்கூடிய உன்னை போன்று மணிமகுடம் தரித்த மன்னனாக இருக்க வேண்டும்.
ம் ம் ஆஹா,
அப்படி நூறு நாட்டு மன்னரை கொண்டு வந்து எனக்கு பலியிட்டால் நீ கேட்டாயே அஷ்டமா சித்தி வரம், அந்த வரம் உனக்கு அப்போது சித்தையாகும்.
சபாஷ்.
அந்த நூறு நரபலியில் ஒரு பலி குறைந்தாலும் சரி, நூறாவது பலியாக உன்னை ஏற்பேன்.
ஆஹா தாயே, நூறு முடிவடைந்த மன்னர்களை கொண்டு வந்து உங்களுக்கு நான் காணிக்கையாக பலி கொடுக்கின்றேன் தாயே. இது நிச்சயம்.
ம் கண்டிப்பா.
அம்மா, நீங்கள் இட்ட கட்டளை சாதாரணம் கிடையாது, என்னாலும் முடியாது.
ம் ம்
இதற்கு ஒருத்தவங்க ஆதரவு இருந்தால் தான் முடியும்.
அதனால
அம்மா, இப்பேற்பட்ட யாகத்தை செய்ய வேண்டும் என்றால் தங்கள் கருணையும் தங்கள் அருளும் எனக்கு வேண்டும்.
ம் என்னுடைய அருளை கொடுத்து எனக்கே நரபலி கொடுக்க போறான் பாரு. எவ்வளவு சாமர்த்தியமா வர கேட்கிறான்.
முடியாது தாயே, உங்க அருள் இல்லை என்றால் நான் வாழவே முடியாது.
ம் அதனால்
எனக்கு தங்கள் அருள் வேண்டும், சக்தி வேண்டும்.
ஓஹோ சரி, உன் விதிவசம் அப்பயால் மாற்ற முடியும்.
ம்
என் அருள் எப்போதும் நன்மைக்கே செயல்படும்.
ஆகட்டும் தாயே, ஆகட்டும் தாயே.
தர்மத்தையே நாடும். அதர்மத்தை நாடினால் அழிவு நிச்சயம்.
கா
அதர்மத்தை நாடாதே, தர்மத்தை தேடி போ, உனக்கு வாழ்வு நிலைக்கும்.
ம்
நீ கேட்டாயே என் அருள் தர்மம் பெற்ற நிலை உனக்கு கிடைக்கும். வீர வாளையும் வீர ஜாட்டி உனக்கு வாரிசாக கொடுக்கின்றேன்.
தாயே, இன்னும் நாற்பத்தி எட்டு தினங்களுக்குள்ளாக உங்களுக்கு அந்த பலியை நான் தருகிறேன்.
ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளாக எனக்கு நரபலி கொடுத்தால் நீ கேட்டாய் அஷ்டமா சித்தி வரம், அது உனக்கு சித்தையாகும்.
ஆஹா, ஆ, ஆகட்டும் தாயே.
புரியுதா? இந்த உலகமே உனக்கு அடிமையாகும், நானே உனக்கு அடிமையாகுவேன்.
ஆம் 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 தாயே.
அந்த தினத்துக்குள் கொடுக்கவில்லை என்றால் நீ எனக்கு அடிமையாகுவாய், உன் உயிர் போய்விடும்.
ம் ஆகம் ஆகட்டும் தாயே.
அப்புறம் பரவாயில்லடா.
தங்கள் மகன் அல்லவா, வெற்றி நிச்சயம்.
ஆஹா, சந்தோஷம்.
சென்று வாருங்கள் தாயே, சென்று வாருங்கள்.
எதிர்பார்த்த வண்ணமாக இருக்கு. வருகிறேன்.
தாயின் அருளை பெற்று விட்டேன். வீரவாள் கடங்காரமன் அடக்கும் வீர ஜாட்டி இவ வைத்து நூறு மனங்களை கொண்டு வந்து ஒவ்வொருவனாக சிறையில வைக்கின்றேன். புறப்படுகிறேன், வருகிறேன், வருகிறேன்.
ஐயா
எங்கடா போயிட்ட?
ஐயோ ஐயோ,
எங்கடா போயிட்ட?
இந்த ஒரு அடி அடிச்சு பின்ன வாரி போடு.
எங்க போயிட்ட?
ஆ
மடையா.
மாடையா மாடையா.
ஏய், ஏன்டா போய் ஏன் திடீர்னு ஏன்டா அழுதுக்குன்னு ஓடிற?
நான் எது எழுதி ஓடியாது.
ஏன்டா அழற?
என்ன நடந்து ஏது நடந்து தெரியுங்களா ஐயா?
என்னடா நடந்தது? ம்
உங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தை.
உண்மை.
ஆமாங்க.
இவனுடைய குழந்தைகளின் பெயர்கள் அஸ்தி பிரஸ்தி என்று சொல்லக்கூடிய இரண்டு பிள்ளைகள்.
ஆ ஆமா, அஸ்தி பிரஸ்தி. அது யாருக்கு கொடுத்தீங்க நீங்க?
ஏய், என் எனக்கு சகநிகர் பலம் உள்ள வடமதுரை ஆண்டு வரக்கூடிய கம்சனுக்கு மணம் செய்து கொடுத்தேன்.
ஆ ஆ ம் வடமதுரை ஆளக்கூடிய கம்சனுக்கு கொடுத்தீங்க.
என்னை போல் வீராதி வீரன்.
அந்த கம்சனே கொண்டுட்டாங்க ஐயா உங்க மருமகனை. அது யார் தெரியுமா?
என்னடா உணர்கிறாய்?
ஆமாங்க,
யாரடா என் மருமகனை கொண்டது?
அந்த கண்ணை மாயாவி, அந்த கண்ணை கொன்னுட்டாங்க ஐயா, கொன்னுட்டாங்க ஐயா.
யாரு? கண்ணே மருமகனே. மருகா மருகா மருகா, கம்சா என்னை விட்டு போய்விட்டாயா, போய்விட்டாயா மருகா. மண்டனையோ என்னை விட்டு மாவீரனே.
மாண்டனையோ என்னை விட்டு மாவீரனே.
மாண்டனையோ என்னை விட்டு மாவீரனே, மாண்டனையோ என்னை விட்டு மாவீரனே, மாண்டனையோ என்னை விட்டு மாவீரனே. மருகா
மாவீரனே
மருகா,
மாவீரனே,
துண்டாமணி விளக்கே துணைக்கு ஓர் செங்கரும்பே,
துண்டாமணி விளக்கே துணக்கோ செங்கரும்பே.
துண்டாமணி விளக்கே துணைக்கு ஓர் செங்கரும்பே, வேண்டாத இந்த வாழ்வு, வேண்டாத இந்த வாழ்வு விட்டு என்னை பிரிந்தனையோ மாண்டனையோ என்னை விட்டு மாவீரனே.
மாவீரனே மாவீரனே
மன்னாதி மன்னர் போற்றும் மதிமிகு எனது மருகா, இந்த பொன்னான வாழ்வுதனை புவிதனிலே ஏன் மறந்தாயோ மருகா? உந்தன் புஜபலம் ஒழிந்ததோ கண்ணனிடம், உந்தன் புஜபலம் ஒழிந்ததோ கண்ணனிடம், எந்த தியாகராஜ கீதை, எந்த தியாகராஜ கீதை சகல வைபோகமே மாண்டனையோ என்னை விட்டு மாவீரனே, மாவீரனே.
மாவீரனே
மருகா, என்னை விட்டு போய்விட்டாயடா, போய்விட்டாயடா. ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர்கள் மாநிலத்தில் யாரடா அந்த கண்ணை என் மருகனை கொன்று என் பிள்ளைகளை விதவையாக்கி விட்டான்.
ம் ஏ ம் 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 விடக்கூடாது.
அவனை சும்மா விடலாமா? பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம், கொலைக்கு கொலை.
ம் ஏ வஞ்சத்துக்கு வஞ்சம்.
எப்போது என் மருகனை கொண்டு என் பிள்ளைகளை தாலி அவன் அறுத்தானோ அந்த கண்ணனை நான் கொன்று அவன் மனைவி மகன் தாலியை நாம் அறுக்கணும்.
ஆ ஏ ஆ ஏ ம்.
அதனால் நம்முடைய நாலு வகை படைகளோடு புறப்படு வட மதுரை போ.
வல்லவர்.